இதோ அங்கே அட்டை பொட்டியில் என்னமோ போட்டு வச்சுருக்குறாங்க. அட்டை பொட்டியில் போய் தேடுறான். என்ன தேடுறானே தெரில. அந்த அட்டை பொட்டி அதுக்குள்ளே போய் தேடுறான். என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம் அந்த அட்டை பொட்டியில். இங்கே வாடா, இங்கே என்ன போய் பார்க்குறதா? என்ன இருக்குது பொட்டியில், அட்டை பொட்டியில்? இங்கே வா, என்ன இருக்குது தேடுறேன். டேய், பீர் பாட்டில் வச்சுருக்கிறாங்கடா, பிராந்தி பாட்டில், பீர் பாட்டில். என்னன்னு தெரியல. அது இதை போய் தேடிக்கிறான் பாருங்க அவன். தண்ணி அடிச்சுட்டு டப்பா இங்கே போட்டு வச்சு போயிருக்கிறான்னு சொல்கிறான் அவன். என்னடா தண்ணி அடிச்சுட்டு டப்பா எல்லாம் அங்கே போட்டு போயிருக்கிறாங்க. அது ஒரு கேஸ் வாங்கின்னு வந்து போட்டுக்கிறாங்க. ஒரு ஃபுல்லு டப்பா, ஒன் கேஸ். ஆ ஆ.